தமிழ்நாட்டில் பாஜகவிற்கு இடமில்லை என திருச்சி எம்பி துரை வைகோ தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் செய்தியாளர்களிடம் பேசியதை சூப்பர் பைட்ஸ் பகுதியில் தற்போது பார்க்கலாம்.
ஒரு இமாலய வெற்றியை பெற்றுத்தந்த திருச்சி நாடாளுமன்ற தொகுதி மக்களுக்கு எங்கள் இயக்கம் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் வைகோ அவர்களின் சார்பிலும், தலைவர் வைகோ அவர்களின் சுவாச காற்றாக விளங்கும் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் தொண்டர்களின் சார்பாக என் மனமார்ந்த நன்றியை மீண்டும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வெற்றியால் தொண்டர்களுக்கு மகிழ்ச்சி, தொண்டர்களின் மகிழ்ச்சியால் தலைவர் வைகோவுக்கு ஒரு மகிழ்ச்சி, அந்த மகிழ்ச்சியே இந்த துரை வைகோவுக்கு மகிழ்ச்சி. மாண்புமிகு முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்களின் மக்கள் நல திட்டங்களால் அது ஏழை எளிய மக்களுக்கு சென்றடைந்ததால் இன்றைக்கு திருச்சி உட்பட புதுவை உட்பட நாற்பதுக்கும் நாற்பது என்ற ஒரு மிகப்பெரிய ஒரு இமாலய வெற்றியை தமிழ்நாட்டு மக்கள் பெற்று தந்துள்ளார்கள். இந்தியா கூட்டணியை சார்ந்த திராவிட முன்னேற்ற கழகம், காங்கிரஸ், பொது உடைமை இயக்கங்கள், விடுதலை சிறுத்தை இயக்கம் மற்றும் அனைத்து இயக்கங்களின் நிர்வாகிகள் எந்த பதவியும் வைக்காத, எந்த பிரதிபலனும் எதிர்பார்க்காத இந்தியா கூட்டணியில் இடம்பெற்றுள்ள அனைத்து இயக்கங்களின் தொண்டர்களின் உழைப்புக்கு கிடைத்த இந்த வெற்றி. நான் கூறுவதெல்லாம் இந்த எளியவனுக்கு இந்த வாய்ப்பை, மிகப்பெரிய ஒரு வாய்ப்பை திருச்சி நாடாளுமன்ற தொகுதி மக்கள் எனக்கு வழங்கியுள்ளார்கள். அவர்களின் நம்பிக்கையை நிறைவேற்றும் வகையில் என்னால் முடிந்த மட்டும் அமைச்சர்களின் வழிகாட்டுதலில், நமது முதலமைச்சர் அவர்களின் வழிகாட்டுதலில், மூத்த நாடாளுமன்ற உறுப்பினர்களின் வழிகாட்டுதலில் இந்த எளியவன் துரை வைகோ பாடுபடுவேன். திருச்சிக்கு, திருச்சி மற்றும் புதுக்கோட்டை மற்றும் கந்தர்வக்கோட்டை.